Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் Varun.
ஆமா, இப்ப நானும் Varun ஒரு முக்கியமான இடத்துல நின்றுட்டு இருக்கோம் சென்னையில.
ம்.
அதுக்கு முன்னாடி வடகிழக்கு பருவமழை நேற்று நைட்ல இருந்து 18 மாவட்டங்கள்ல கனமழையா வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
3 மாவட்டங்கள் திண்டுக்கல், நீலகிரி, தேனி ரெட் அலர்ட்டா வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா.
சென்னையில வந்து மழை பெஞ்சாலே சென்னை வாசிகள்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா எல்லா ஏரியாலையும் வந்து ஆறு மாதிரி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
அதனால வெளியே வரதுக்கு அச்சப்படுவாங்க மக்கள். ஏன்னா நேற்று நைட்ல இருந்து, நைட்டுன்னா என்ன, ஒரு நேற்று ஈவினிங் ஒரு 6 மணியிலிருந்து இன்னைக்கு காலையில ஒரு 12 மணிக்கு பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, இடையில கொஞ்சம் விட்டுருந்துச்சு. இப்போ திரும்பியும் மழை வந்து லைட்டா வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, இப்ப மணி ஒரு 4, 4:30 லைட்டா மழை பெஞ்சிச்சு.
ம். ம்.
இப்ப வந்து பெய்யல. ஆனா நன்றிண்ணா. இப்போ போயிட்டு இருந்ததோட வழிமறிச்சு ஒரு கொடையை வாங்கி வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
கொடையை வாங்கினோம். ஆ. ஆ.
ஓகே, சென்னையில வந்து மழை பெஞ்சா தண்ணி தேங்கும் தேங்காது அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்குல்ல.
ம்.
திமுக அரசு பதவியேற்ற உடனேயே சென்னையில 2700 கிலோமீட்டருக்கு மழைநீர் வடிகால் பணிகள் வந்து துரிதமா வந்து நடத்துனாங்க, பிரிச்சு நடத்துனாங்க.
ஆமா, 15 மண்டலங்கள்லையும்
இப்ப தண்ணி தேங்குதா இல்லையா?
இங்க வந்து தண்ணி இல்லை, வாகனங்கள்லாம் போயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு.
ஆமா,
நேற்று நைட்ல இருந்தே வந்து மோட்டார் வச்சு இங்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வரும்போதே எடுத்து வெளியே விட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இந்த பகுதி மக்கள் வந்து அதை நம்ம கிட்ட சொன்னாங்க. அதுதான் நாங்க இங்க பதிவு பண்றோம்.
ஓகே, நிச்சயமாக.
ம்.
என்னன்னா வந்து போன மழைக்கு நானும் சரணா இங்க வந்திருந்தோம்.
ம். ம்.
நிறைய பேர் ஸ்விம்மிங்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சப்பவே வந்து மூழ்கி போயிடுச்சு.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். ம்.
அந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். பட் ஆனா இவ்வளவு மழை பெஞ்சுமே தண்ணி நிக்கலைங்கிறது ஒரு பெரிய ஒரு மாற்றம் தான்.
பெரிய விஷயம்தான்.
சென்னை வாசிகள் மத்தியில ஒரு சின்ன நம்பிக்கை வந்து கொடுத்துருக்கு.
ம்.
ஓகே, வேற நிறைய இடங்கள் இருக்கு.
ஆமா, தொடர்ச்சியா நம்ம அப்படியே போய் பார்ப்போம், எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்கு, இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து அப்படியே போய் பார்ப்போம்.
ஆமா, ஏன்னா எல்ஐசியில போன முறை தண்ணி நின்றுச்சு, எல்ஐசி முன்னாடி நின்றுச்சு, அந்த ஜிபி ரோடு முன்னாடி, அதே மாதிரி பாரிஸ் கார்னர் நின்றுச்சு,
ம். நினைச்சு பீச்சை ஒட்டி அந்த சாலைகள்லாம் கூட தண்ணி நிற்கும்.
நிக்குது. எல்லா இடங்கள்லயும் நம்ம வந்து SpotVisit பண்ணி இவங்க முறையாவே இந்த மழைநீர் வடிகால் பணிகள் செஞ்சிருக்காங்களா இல்லையாங்கிறத நம்ம மக்கள்கிட்ட நேரடியா காட்டிடுவோம்.
ம். ம். ஆமா
இப்ப நானும் வரும் எல்ஐசி முன்னாடி நின்றுகிட்டு இருக்கோம். அது ஜிபி ரோடு.
ஆமா.
எப்பயுமே இங்க தண்ணி வந்து ஒரு அலை மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். காலையில ஃபுல்லா இங்க தண்ணி நின்றுருக்கு.
ம்.
ஆனா வந்து அந்த மோட்டர் பம்பை வச்சு அப்படியே உடனுக்குடனடியா தண்ணி வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க, வெளியேற்றிருக்காங்க.
ஆமா. ம்.
இங்க ஒரு பேனரே அடிச்சு வச்சிருக்காங்க, வடகிழக்கு பருவமழை நடவடிக்கைகள்ன்ட்டு.
ம்.
ஒரு டிராக்டர் வச்சு மோட்டர் வச்சு காலையில ஆக்சுவலி தண்ணி அப்படிதான் இருந்திருக்கு.
காலையில ஓரளவு தண்ணி இருந்திருக்கு. அதை வந்து மோட்டர் வச்சு எடுத்து இது உள்ள விட்டுருக்காங்க தண்ணிய.
பரவாயில்ல, ஒரு துரித நடவடிக்கை தான் அது.
அதனால இப்ப தண்ணி இல்லை. ஆமா, 906 மோட்டர் வச்சிருக்கதா சொன்னாங்க. அதுல 114 இடங்கள்ல வந்து மோட்டர் வச்சு தண்ணியை சென்னையில வெளியேற்றிக்கிட்டு இருக்கோம்னு மாநகராட்சியில இருந்து சொல்லியிருந்தாங்க. அதுல இதுவும் ஒரு இடம்.
இந்த ஸ்பாட்ல தான் இருக்கீங்களா? இது உடனே உடனே தண்ணியை வெளியே ஏற்றிடுறீங்க. Okay okay.
லேசா மழை வந்து தூத்தல் போட்டு தான் இருக்கு. மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்குல்ல Varun?
ம். ஆமா.
இப்போ ஆமா, எல்ஐசி பார்த்துட்டோம்.
எப்பயும் விட கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அடுத்து வந்து நம்ம பாரிஸ் போவோம். ஏன்னா போன வருடம் பாரிஸ் இருக்குல்ல, உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னாடியே தண்ணி அப்படியே பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருந்தது.
ம். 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 ம்.
அடுத்த ஸ்பாட் அதை பார்த்துடலாம். ஆனா டிராபிக்குமே இல்லை இன்னைக்கு, மக்கள் பெரும்பாலும் வெளியே வரல போல இருக்கு மழைங்கிறதுனால.
ஆமா, ஆமா. ம்.
போன வாரம் வந்து கொஞ்சம் கிட்ட போயிருவாங்க கவர்மெண்ட்டு, இந்த டைம் அலர்ட் ஆயிட்டாங்க போல இருக்கு.
ம். ஆமா.
உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி போன வருடம் பார்க்கறப்ப அந்த சைடெல்லாம் வந்து அப்படியே தண்ணி ஆறா வந்து ஓடிட்டு இருந்தது.
ம்.
இந்த டைம் வந்து கொஞ்சம் கூட வந்து தண்ணி நிற்கல. அந்த காட்சியெல்லாம் தான் பார்க்க முடியுது.
ஆமாமா. சுத்தமா தண்ணி இல்ல.
இங்கே பணி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு ஓரளவுக்கு. ஓகே, மெயின் ஏரியாவில் தண்ணி இல்லைனாலுமே அங்கங்கே இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிறத தவிர்க்க முடியல. இங்கே எப்பயுமே இந்த லோன் ஸ்கொயருங்கிற ஒரு ஏரியா, இந்த பிரகாசம் சாலையில் வந்தோம்னா அங்கே எப்பயுமே தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டு இருக்கும்.
ம். ம். ஓகே.
இங்கேயுமே பரவாயில்ல, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து எந்த ஜங்ஷன் சார்? இது பிரகாசம் சாலை.
சரிங்களா? பிரகாசம் சவுத் மார்க்கெட்
பிரகாசம் சாலை, சவுத் மார்க்கெட். இது
ரிசைட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு 1-2 ஹவர்ஸ் ஆகுதுன்னு வைங்களேன். இந்த மாதிரி பம்ப் பண்ணால் ஒரு 20 மினிட்ஸ் ரிசைட் ஆகும்.
ஓ ஓகே ஓகே okay
இப்போ நார்மலாக அந்த ட்ரெயினில் வந்து ரிசைட் ஆகிறதுக்கு ஒரு 1.5 hour 2 hours ஆகும். இப்போ வந்து உடனே ரிசைட் பண்ணுறதுக்காக பம்ப் பண்ணி ரிசைட் பண்ணுவோம் ஒரு 20-30 மினிட்ஸ்.
okay okay. ஓ சூப்பருங்க. ஓ சூப்பர். உயர்நீதிமன்றத்துக்கு ஆப்போசிட் இருக்க இந்த பிரகாசம் சாலை நின்றுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வாக்கி டாக்கிலாம் வச்சு ரொம்ப துரித கதியில தான் வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
100 HP motor வச்சு நார்மலா வடிஞ்சாலே ஒரு 3-4 நிமிடத்துல வடிஞ்சிருமா. ஆனா ரொம்ப வேகமா வடியணுங்கிறதுக்காக மோட்டர் போட்டு ஒரு காமனாக ரிதம்ஸ்ல வடி வச்சுக்கிட்டு இருக்காங்க தண்ணியை.
ம்.
துரித கதியில தான் செயல்படுறாங்க. அதை பார்க்க முடியுது, கண்கூடாவே வந்து பார்க்க முடியுது.
ஆமாமா.
சென்னையில டி நகர்ல ஆரம்பிச்சு எல்ஐசி பில்டிங், பாரிஸ் போன்ற நிறைய இடங்கள்ல வந்து பார்த்துருந்தோம்.
ம்.
பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல தண்ணி நிற்கவே இல்லை.
ம்.
நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்கிறது தெரியுது.
ஆமா.
ஸ்பாட்லயும் நிறைய பேர் நின்று வந்து வேலையும் செய்யறாங்க. தண்ணி அதிகமா நிக்கிற இடங்கள்ல ஓவராலா இவங்க துரிதமா தான் செயல்படுறாங்க அந்த மழைக்கு.
ம். ஆமா. தண்ணி தேங்குற இடங்கள்லயும் உடனடியா வந்து மோட்டர் வச்சு தண்ணிய வெளியேத்துறது அந்த மாதிரியான வேலைகள்லாம் நிறைய பார்த்திருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல, அதுவும் பள்ளிக்கரணையில நிறைய தெருக்கள்ல வந்து தண்ணி நிக்குது. அதே மாதிரி பட்டாளம் ஆஞ்சநேயர் கோயில்ல ஒட்டின தெருக்கள், கோயிலுக்குள்ளேயுமே வந்து தண்ணி நிக்குது. அந்த இடங்கள்லயும் வந்து வேகமா போய் தண்ணியை வெளியெடுக்கணுங்கிறது தான் மக்களோட கோரிக்கையா இருக்கு.
ஆமா, எப்படி வந்து கடந்த வாரம் வந்து வட சென்னை மட்டும்தான் சரியா பண்ணலன்னு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
இப்ப நேற்று நைட்ல இருந்து பெய்யற மழைக்குமே வட சென்னையில தான் அங்கங்க தண்ணி நிறைய இடங்கள்ல தேங்கி நிக்குதுன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா வந்து சவுத் சென்னை பாக்குறப்ப வேளச்சேரி அந்த இடங்கள் எல்லாமே பெரும்பாலும் வந்து தண்ணி நிக்கலதான். ஒரு 80% வந்து தண்ணி நிக்கலதான்.
ஆமா, ஆமா. ம்.
பார்ப்போம், அடுத்த மழைக்கு வந்து சுத்தமா இந்த இடத்துல தண்ணி நிக்காத சூழல் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயம் மிகப்பெரிய பாராட்டுகளை தமிழக அரசு வந்து சொல்லிக்கலாம்.
நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
மழை பெய்ய ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் நானும் வருணும் வீடியோகிராஃபர் கண்ணனும் சேஃபா ஸ்டுடியோக்குள்ள வந்துட்டோம்.
ஆமா.
ஆக்சுவலி என்னன்னா, நேத்து வந்து ஒரு 12 மணி நேரத்துக்கு மேல சென்னையில வந்து மழை பெஞ்சுது.
ம்.
எப்பயுமே அப்படி மழை பெய்யறப்ப தண்ணியெல்லாம் வந்து தேங்கி நிற்கும். அந்த சப்பையெல்லாம் கிட்டத்தட்ட மூழ்கி ஒரு ஸ்விம்மிங் பூலாவே மாத்திருப்பாங்க.
ம்.
இந்த முறை அதெல்லாம் நாங்க பார்க்கல. ஆனா எல்லா ஸ்பாட்லயுமே அரசு அதிகாரிகள் வந்து நின்றுகிட்டு இருந்தாங்க. ஒரு பம்ப் செட் மோட்டர் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது.
ம்.
இது வந்து ஒரு நாள் கூத்தா இல்லாம தொடர்ந்து மழை பெய்யற இந்த மாதிரி துரித நடவடிக்கை எடுத்தாங்கன்னா சென்னை மக்கள் உண்மையாலுமே வந்து பயனடைவாங்க.
ஆமா. ஒரு 80% இடத்துல தண்ணி இல்லைன்னு சொல்லலாம்.
ஆமா,
இப்ப சில இடங்கள்ல நார்த் மெட்ராஸ்ல சில இடங்கள்ல தண்ணி நிக்குது.
ம் ம்
அதையும் நம்ம பார்த்தோம். அதனால பெரும்பான்மையான இடங்கள்ல தண்ணி நிக்கல அப்படிங்கிறது உண்மைதான்.
உண்மைதான். ஓகே, அடுத்த வருஷம் தான் இன்னும் வந்து கிளீனா எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய பாராட்டுகள்.
ம்.
இப்போ வந்து அரசாங்க அதிகாரிகள் துரிதமா செயல்படுறதுக்கே ஒரு பெரிய பாராட்டுகள் நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம்.
ம். ம்.
ராஜிவ் காந்தி கொலை வழக்குல 30 வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருந்தவங்க 7 பேர்.
ம்.
பேரறிவாளன் அரசியல் அமைப்பு சட்டம் 142 படி மே மாதமே விடுதலை செய்யப்பட்டார்.
ம்.
எங்களுக்கும் அதே மாதிரி விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு நளினி தரப்புல இருந்து நீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. உயர்நீதிமன்றம் அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தை நீங்க அணுகிக்கோங்கிற மாதிரி உயர்நீதிமன்ற தள்ளுபடி செய்யப்பட்டவே வந்து சொல்லப்பட்டது. இப்ப உயர்நீதிமன்றம் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து விசாரிச்சாங்க. PV Nagarathna, PR Gavai இவங்க 2 பேரும் விசாரிச்சு 6 பேருக்குமே விடுதலை கொடுக்கலாங்கிறத உத்தரவா இன்னைக்கு வந்து பிறப்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா.
முருகன், சாந்தன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், நளினி, ரவிச்சந்திரன் இவங்க 6 பேருமே விடுதலை செய்யப்படுறாங்க.
ஆமா, விடுதலை செய்யப்படுறாங்க. அந்த பேரறிவாளனுக்கு வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, இந்த மாதிரி அமைச்சரவைக்கு வந்து கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர் அப்படின்லாம் சொல்லி அவருக்கு ஒரு குட்டு வச்சு ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி தான் வந்து இன்னைக்கு விடுதலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட நன்னடத்தையும் நாங்க கருத்துல எடுத்துக்கிறோங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. நம்ம விசாரிச்சதுபடி நாளைக்கு காலையிலே வந்து 6 பேருக்கும் விடுதலை அளிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல நளினியும் ரவிச்சந்திரனும் வந்து பரோல்ல வெளியே தான் இருக்காங்க. மற்ற 4 பேர்ல 2 பேர் வேலூர் மத்திய சிறையிலையும் 2 பேர் புழல் சிறையிலையும் இருக்காங்க.
இவங்களுக்கு நாளை காலையில எல்லாருமே வெளியே வந்துருவாங்கங்கிற மாதிரி தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு.
30 ஆண்டுகள்ங்கிறது ஒரு 3 டிகேட் கிட்டத்தட்ட எல்லாமே மாறி இருக்கும்.
ம். ம். ஆமா.
அவங்க ஜெயிலுக்கு முன்னாடி பார்த்த அவங்க ஊர் ஆகட்டும் இல்ல சென்னை ஆகட்டும் எதுவுமே அப்படி இருந்திருக்காது, எல்லாமே மாறி இருக்கும்.
ம். ம்.
ஓகே, 30 வருடங்களுக்கு பிறகாவது விடுதலை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.
ம்.
பொருளாதாரத்துல பின்தங்கிய உயர் வகுப்பினருக்காக 10% இடஒதுக்கீடு செல்லும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதை நாங்க எதிர்த்து மறுசீராய்வு மனு போட போறோம்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்டது.
ம்.
அதையும் தாண்டி 12ஆம் தேதி நாளைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தையும் நாங்க வந்து கூட்ட போறோம். 13 கட்சிகள் சார்பாக ஒவ்வொரு கட்சிகள் பிரதிநிதியா ரெண்டு ரெண்டு பேர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, விசிக எதிர்ப்பு தெரிவிக்குது, காங்கிரஸ் பிஜேபி போன்றவங்களும் ஆதரவு தான் வந்து தெரிவிக்கிறாங்க.
ம்.
இப்ப என்னன்னா எடப்பாடி பழனிசாமி முக்கியமா ஏடிஎம்கே அங்க போவாங்களா இல்லையா?
ம்.
ஏன்னா ஏடிஎம்கேவே இப்ப 3 பிரிவா இருக்கு.
ஆமா. யாருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்கன்னு வேற தெரியல. எந்த ஏடிஎம்கேக்குன்னு.
அப்ப ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் போவாங்களா ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆனா ஒரு கட்சிக்கு 2 பேர் தான் அலவுடு.
போனா 6. ம். 3வது ஆளு அமமுகவுக்கு தனியா அழைப்பு விடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியலல்ல.
அமமுக எம்எல்ஏவே இல்லையா, அப்புறம் எப்படி அழைப்பு விடுவாங்க?
எம்எல்ஏ இல்ல, கட்சி இருக்குல்ல.
கட்சி இருக்கு, அனைத்து கட்சி கூட்டம்னா சட்டமன்றத்தில் இருக்கிற செலக்ட் ஆனவங்க உறுப்பினர்கள் மட்டும்தான், அதுதான் அனைத்து கட்சி கூட்டம்.
உறுப்பினர்கள் மட்டும்தான் வரணும். ம்.
சரி, ஓகே. நாளைக்கு ஆனா என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவங்க தரப்பு வந்து புறக்கணிக்கிறாங்க.
ஓகே.
ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து திமுக வந்து நாடகம் ஆடுது இந்த விஷயத்துல.
ம். ரெட்ட வேஷம் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, இவங்க பிஜேபி எதிர்ப்பு மனநிலையில இருக்கிறனால இதை வந்து எதிர்க்கிறாங்க. நீங்க வந்து 69% இடஒதுக்கீட்டை நீங்க பாதுகாக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா ஓபிஎஸும் போக மாட்டாருன்னு தான் சொல்றாங்க.
அழைப்பே விடுக்கலையாமே அவருக்கு. ம்.
அழைப்பு விடுக்கல, ஆனா ஓபிஎஸ் மட்டும் உள்ள போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவ்வளவுதான், டிஎம்கே உண்டு இல்லைன்னு பண்றதா இருக்காங்க.
ம். ஓ!
ஏன்னா எங்ககிட்டதான் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் இருக்காங்கிறது தெரியும், அவர்கிட்ட யாருமே இல்லைங்கிறது தெரியும்.
ம். ம்.
இதையும் தாண்டி அவர் கூட்டி வச்சுட்டு அனைத்து கட்சி கூட்டத்துல ஒரு பிரதிநிதியை உட்கார வச்சீங்கன்னா இது வந்து சரியில்லை பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மூடுல இருக்காங்களாம் எடப்பாடி தரப்பு.
ஓ! அப்ப நாளைக்கு தெரியும் என்னங்கிறது. ம்.
ஆமா, பிரதமர் மோடி வந்தே பாரத் திட்டத்தை பெங்களூர்ல தொடங்கி வச்சாரு. அந்த திட்டம் வர்றதுனால பெங்களூருக்கும் சென்னைக்கு அடிக்கடி டிராவல் பண்றவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பயணமாவே அமையும்.
ம்.
ஏன்னா காலையில சென்னையில 5:50க்கு எடுத்தாங்கன்னா பெங்களூருக்கு காலையில 10:25க்கே வந்து போயிடும்.
ம். ஓ!
மைசூருக்கு 12:30க்கே வந்து போயிடுமா.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி மைசூர்ல யாராவது 1:05க்கு கிளம்புனாங்கன்னா இங்க 7 மணிக்கே வந்துடலாம் சென்னைக்கு.
ம்ஹ்ம்.
அதனால நிச்சயமா ஒரு பெரிய திட்டம் தான் அது.
ம்.
டிராவல் டைம் ரொம்ப கம்மி பண்ணுவோம் இந்த வந்தே பாரத் ரயில்கள்னால. ஆனா எந்த மாடும் குறுக்கால வராம இருக்கணும்.
ஆமா. குறுக்க வந்தா அது வேற பாதியிலே நின்றும். முன்னாடி உடைஞ்சிரும் கொஞ்சம்.
ஆமா, பெங்களூர்ல இருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, திண்டுக்கலுக்கு வந்தாரு.
ம்.
வந்த உடனே முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் ஐ பெரியசாமி, இணையமைச்சர் எல் முருகன் எல்லாருமே பிரதமர் மோடியை வரவேற்றிருந்தாங்க.
ம். ம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பொன்னியின் செல்வன் அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு புத்தகத்தை வந்து பிரதமருக்கு பரிசளிச்சாரு.
ம், ம். ம்.
அந்த PS fever இன்னும் வந்து ஓயவே இல்லை போல இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமா. அதுக்கப்புறம் அப்படியே கார்ல ஏறி வந்தாரு.
ஆமா,
வெளியில வரும்போது ஃபுட் போர்டு அடிச்சுட்டு மக்களுக்கெல்லாம் கை காட்டிட்டே வந்தாரு.
Road show.
ஆமா.
ஆமா,
அதுல என்ன சோகம்னா, சுத்தி இருந்ததெல்லாம் திமுக கொடியா தான் இருந்துச்சு. அங்கங்க தான் பிஜேபி கொடி இருந்துச்சு. என்ன நம்ம ஆளுங்க ஒழுங்கா கொடி நடலையே அப்படிங்கிற நோட் பண்ணியிருப்பாரு வேற. ம்.
அதெல்லாம் பார்த்திருக்க மாட்டாருங்க. அவருக்கு தேவை மனித தலைகள் தெரிஞ்சா போதும், மனுஷன் குஷி ஆயிடுவாரு.
<laughs> ஆமா. நம்ம தல போட் கேமரால தெரியுதாங்கிறது தான் அவருக்கு முக்கியம்.
அவருடைய என்ன ஃபுல்லா தான்.
ம்.
ஆனா என்னன்னா திண்டுக்கல்ல பேனர் வேற வச்சிருந்தாங்க, பிரதமர் மோடிக்கு ஈக்குவலாக எல்முருகனுக்கும் அண்ணாமலைக்கும்.
ம். ஆமா. அந்த மோடி பேனர்லயும் இவங்க 2 பேர் இருக்காங்க. இவங்க 2 பேர் பேனர்ல யாருமே இல்ல. தனியா அப்படி நின்னுட்டு இருக்காங்க.
ஆமா, சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களாம். இதுல இருந்தே தெள்ள தெளிவா தெரியுது அண்ணாமலை சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு.
ம். 2 அணி இருக்கு போல. ஒண்ணு முருகன் அணி, இன்னொன்னு 2 பேரும் போட்டி போட்டு வச்சாங்களான்னு தெரியல.
ஆமா, ஆனா என்னன்னா தமிழ்நாடோட உத்தரவே இருக்கு, எங்கேயுமே கொடிக்கம்பம் நடக்கூடாதுன்ட்டு.
ம். ஆமா.
முதல்வர் போறதுனாலையும் சரி, பிரதமர் வர்றதுனாலையும் சரி, ஃபுல்லா கொடிக்கம்பமா நட்டு வச்சிருக்காங்களாம் திண்டுக்கல் ஃபுல்லா.
இதனால மக்களுக்கு தானே பாதிப்பு. 2 பேரும் வராங்க.
ஆமா
இருந்தாலும் கொடிக்கம்பம்ங்கிறது சாஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்?
ஆமா, காந்தி கிராமம் அந்த பல்கலைக்கழக நிகழ்ச்சியிலையும் கலந்துகிட்டாரு பிரதமர் மோடி.
ம்.
இவரு கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கினார் இளையராஜா. ஏதோ பேசினாங்க ரெண்டு பேருமே.
ஆமா. ம். என்ன பேசியிருப்பாங்கங்கிறது தெரியல.
ஆமா, அதற்கு பிறகு ஸ்டாலின் வந்து பேசினாரு.
ம், ம். ஸ்டாலின் பேசினாரு. முதல்ல ஸ்டாலின் பேசினவர் வந்து தமிழ்நாடு தான் வந்து உயர்கல்வியில சிறந்து விளங்குதுன்னு சில டேட்டாஸ்லாம் சொல்லி சொன்னாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, கல்வியை வந்து மாநில பட்டியலில் வந்து நீங்க சேர்க்கணுங்கிறத வந்து பிரதமரை வச்சுக்கிட்டே வந்து மேடையில வலியுறுத்தினாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பிரதமர் பேசினாரு.
ஆமா, பிரதமர் மோடியுடைய பேச்சுல தமிழ் ரெஃபரன்ஸ் நிறைய இருந்தது.
ம். எப்பவும் போல.
சுதேசியுடைய மையப்புள்ளியே வந்து தமிழகம் தான், இங்கிருந்தான் சுதேசிங்கிறது ஆரம்பிச்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
கதருங்கிறது சர்வதேச அளவுல ஒரு ட்ரெண்டாவே மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஓ! இனிமே அவர் கதர் ஆடை தான் போடுவாரா? இல்ல
தொப்பி வச்சிருந்தாங்க, எல்லாருமே தொப்பி வச்சிருந்தாங்க அங்க.
ம்.
பிரதமர் மோடியும் தொப்பி வந்து கதர் தொப்பி தெரியுது,
மத்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது பல லட்ச ரூபா மதிப்புள்ளதா இருக்கும் போல. அது கண்டிப்பா கதரா இருக்காது.
பல பல பலன்னு இருந்தது அவருடைய ட்ரெஸ்ஸு.
ம்.
அதே மாதிரி தென் மாநில மொழிகள் எல்லாமே கற்கணும், அதுலயும் குறிப்பா தமிழை வந்து நம்ம கற்கணுங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம். ஓ! அப்ப அடுத்த டைம் தமிழ்நாடுக்கு வரும்போது தமிழ்ல தான் பேசுவார் மோடி.
சொல்லுவாப்ல, கற்பவை கற்றபெண்.
<laughs> ம். விட்டு விட்டு கேப் விட்டு விட்டு சொல்லுவாரு.
ஆமா, என்னன்னா குஜராத் எலெக்ஷனுக்கு நேத்து தான் வேட்பாளர் பட்டியலை பிஜேபி அறிவிச்சாங்க.
ஆமா.
இதெல்லாம் அறிவிக்கிற நேரத்துல நம்ம வந்து ஃபைனலுக்கு போயிடும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒரு பேரடி.
ம். ஆமா. கிரிக்கெட்ட சொல்றீங்க நீங்க.
அதேதான்.
அங்க பயங்கரமான ஒரு தோல்வி இங்கிலாண்டோட.
ஆமா,
ஆமா. அடுத்து இங்கிலாந்தும் பாகிஸ்தானும் ஃபைனல்ஸ்ல விளையாட போறாங்க.
இவங்களுடைய என்னமா என்ன பிஜேபியோட என்னவா இருந்ததுன்னா, குஜராத் எலெக்ஷன் வருது இல்ல, ஃபைனலுக்கு நம்மளும் பாகிஸ்தான் மோதுறோம், அங்க வந்து வின் பண்றோம், அப்படியே எலெக்ஷன் வின் பண்றோங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி இருந்துதான் அங்க.
ம். ஆமா. ஓ! ஜடேஜா மனைவிக்கு வேற சீட்டு குடுத்துருக்காங்க.
ஆமா, ஆனா தோத்துருக்கலாம்.
அவங்கள வேற வின் பண்ண வைக்கணும்.
வெற்றியும் தோல்வியும் விளையாட்டுல ரொம்ப சகஜம்தான் பிரதர்.
ம், ம்.
ஜெயிச்சாகணும்னு எந்த கட்டாயமே கிடையாது, வாழ்க்கையிலயுமே சரி, அது விளையாட்டுலயுமே சரி, முயற்சி நம்ம பண்ணணும்.
ஆமா.
ஆனா நேத்து தோத்தது இருக்கே,
<laughs> ஆமா. ரொம்ப சோகமான ஒரு தோல்வி.
16 ஓவர்லயேவா ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியல.
ஆமா.
ஏன் கதையை கேளு, சோக கதையை கேளு தாய்க்குழமைன்னு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க அங்க.
ம். ஆமா. ம்.
ஓகே, நம்ம யாரு?
இந்தியா.
இங்கிலாந்துக்கு பிரைம் மினிஸ்டர் யாரு?
இந்தியர்.
பாகிஸ்தான்காரங்க யாரு?
இந்தியால இருந்து பிரிஞ்சு போனவங்க.
அப்ப எவன் ஜெயிச்சாலும் இந்தியா ஜெயிச்ச மாதிரி தானடா அப்படிங்கிறாங்க.
எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா அப்படிங்கிறாங்க.
நானெல்லாம் தமிழ்நாட்டுக்கு போனா திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொல்றாராம். பக்கத்துல அண்ணாமலை டீ குடிச்சு ஜர்க்காகிறாரு.
<laughs>
ஆதிவாசி அடக்கிவாசி.
செமிஃபைனல்ல தானே தோத்துருக்கோம், ஃபைனல்ல பாத்துக்கலாம்.
ஆமா, T20 world cup semi ஃபைனலில் இந்தியா தோத்துருச்சுடா.
கில்லி ரெஃபரன்ஸா? இந்தியா தோக்கலனே, இங்கிலாந்து ஜெயிச்சிருச்சு. ஓ, நிர்மலா சீதாராமன் ரெஃபரன்ஸ்.
இது அவங்களோட ரெஃபரன்ஸ் தான் நிறைய இருந்துச்சு பிரதர். நேத்து இந்தியா தோக்கல, இங்கிலாந்து ஜெயிச்சிருச்சு, நிர்மலா சீதாராமன் சொல்லி பழகுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ம். பாசிட்டிவா சொல்லுங்க அப்படின்றாங்க.
ஓகே, இன்னைக்கு யாருக்கு விருதுன்னா சென்னையும் சரி தமிழ்நாடும் சரி இந்த மழை வந்துச்சுனால எல்லா ஏரியாக்கள்லையும் தண்ணி தேங்குறது வாடிக்கையா இருந்தது.
ம்.
இவங்க வந்து வாக்குறுதியே கொடுத்துருந்தாங்க, நாங்க ஆட்சி வந்துட்டா நிச்சயம் இந்த நிலைமையை மாத்தோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா. ம்.
போன முறை சென்னை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டப்ப ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தாரு, அடுத்த முறை நீங்க இதெல்லாம் பார்க்கவே முடியாத மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா.
நிறைய நடவடிக்கைலாம் எடுத்தாங்க, அரைகுறையா நடவடிக்கை எடுத்தாங்க, அரைகுறையா வந்து செயல்படலாம் இருந்துச்சு, விமர்சனம் எல்லாமே இருந்தது.
ம்.
ஆனா நேத்து வந்து ஒரு நான் ஸ்டாப்பா மழை பெஞ்சுது சென்னையில. நானும் வருணும் ஸ்பாட்லேயே போய் பார்த்தோம்.
ஆமா.
எல்லா இடங்கள்லயுமே ஊழியர்கள் நின்று அந்த
அவங்களும் நான் ஸ்டாப்பா வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தது.
வேலை பார்த்துருக்காங்க தெரிஞ்சு.
பெரும்பாலான இடத்துல தெரிஞ்சிருந்தது.
ஆமா, எல்லா இடங்களையுமே பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. அதனால ஸ்டாலினுக்கு வரலாம் வரலாம் வா, நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ஆமா, வரலாம். இன்னும் கொஞ்சம் வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பண்ணிரலாம் அப்படிங்கிறதுனால வரலாம் வரலாம் வா.
ஆமா, விட்ட குறை தொட்ட குறை இருக்க மாதிரி வட சென்னையில சில குறை எல்லாமே இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணுங்க சீக்கிரமா.
ஆமா, பள்ளிக்கரணை பக்கம்லாமும் கொஞ்சம் குறை இருக்கு. அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சென்னை சேஃப் ஆயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்துரும்.
ஆமா, அதனால வரலாம் வரலாம் வா விருது ஸ்டாலினுக்கு.
ம். ம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.